இன்றைக்கு எக்ஸ்ட்ரீம் ஃபெய்த் பார்ட் 2, எல்லைக்கு அப்பாற்பட்ட விசுவாசம், மிதமிஞ்சின விசுவாசம், எப்படின்னா சொல்லலாம். அந்த விசுவாசத்தை பற்றி மத்தேயு 15ஆம் அதிகாரம் 22 முதல் 28, 7 வசனத்தில் இருக்குது. அந்த கானானிய ஸ்திரீ வந்த இயேசுண்டை, என் மகள் கொடிய பிசாசினால் கொடிய உபத்திரவம் படுகிறாள்னு சொன்னார். Grievously vexed by the devil. அதற்கு இயேசு ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அதன் பின்பு அவர் தொடர்ந்து இயேசு பின்பற்றி போய்கொண்டு அவள் கதறுகிறாள் என்று சீஷர்கள் சொல்கிறார்கள். இவளை அனுப்பிவிடும், இவள் கதறி அழுகிறாள், சத்தம் கூக்குரல் இடுகிறாள். அதற்கு இயேசு சீஷரை பார்த்து சொல்கிறார், நான் இஸ்ரவேலின் எழுந்து போன இஸ்ரவேலின் குடும்பத்தாருக்கு தான் அனுப்பப்பட்டேன் ஒழிய மற்ற யாருக்கும் இல்லை.
அவள் தொடர்ந்து 25ஆம் அதிகாரத்திலே இயேசுவை ஆராதிக்க ஆரம்பித்தாள், மகிமைப்படுத்த ஆரம்பித்தாள். She worship பண்ணினார் இயேசுவை. நீர் பெரியவர், எல்லாவற்றை காட்டிலும் நீர் பெரியவர் என்று சொல்லும்போது அப்பொழுது இயேசு அவளிடம் பேசுகிறார். முதல்ல கிருபையும் இரக்கத்தையும் தயவும் கெஞ்சி கேட்கும்போது பதில் அவ்வளோ சீக்கிரம் வராது. நீங்கள் விசுவாசத்தில் கேட்கும்போது சீக்கிரமாக பதில் வரும். இப்ப ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிதுன்னு எப்படி சொன்னார்? விடாப்பிடியாக, வயலண்ட் இன் ஆஸ்கிங், வயலண்ட் பலவந்தம் பண்ணி இயேசு பதில் சொல்லவில்லை, உனக்கு வரவில்லை, இதை கொடுக்க முடியாதுன்னு சொன்னா கூட அவள் விடாப்பிடியாய் தொடர்ந்து காரியத்தை பெற்றுக்கொண்டாள். இயேசு என்ன சொன்னால், உன் விசுவாசம் பெரிது அப்படின்னா என்ன? என் தகப்பன் அனுப்பின பிளானே மாத்திடுச்ச, என்னையே மாத்திடுச்சு உன் விசுவாசம். நான் பதிலே கொடுக்கல, உன் விசுவாசம் எல்லாவற்றை காட்டிலும் பெரிது, நீ விரும்பினபடியே உனக்கு நடக்கட்டும் அப்படி சொல்லிட்டார். நாம் விரும்புகிறபடி நடப்பதற்கு நாம் விசுவாசம் பெரிதாகணும். ஆமா, அதுக்கு எவ்வளோ பெரிய விசுவாசம் வைத்திருந்தோம், ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்? நூற்றுக்கு அப்படி இல்லையே, நூற்றுக்கு அதிபதி ஒரு வார்த்தை சொல்லும், வீட்டுக்குள்ள வரேன்னா கூட வரவேணும், அங்கே நில்லு, அவ்வளோ பேசுறாரு அவரு. இது தன்னுடைய மகள், அது தன்னுடைய வேலைக்காரன். வேலைக்காரனுக்காக இவர் நான் வீட்டுக்கு வந்து சுகம் படுக்கிறேன்னு சொல்றாரு. மகளுக்கு பதில் கொடுக்கல, நீ பிளான்ல இல்லை, உனக்கு இது கொடுக்க முடியாது, இப்படிலாம் சொல்றாரு. ஏன் தெரியுமா? நூற்றுக்கு அதிபதி தன் காணிக்கையிலே தேவனுக்கு ஒரு தேவாலயத்தை கட்டினான். விதைக்கிறவர்களுக்கு தேவ தயவு அதிகமாயிருக்கும், கொடுக்கிறவனுக்கு எவனும் சிநேகிதன். ஒருத்தர் கொடுத்து கொண்டே இருந்தால் நீங்கள் அவங்களை புறக்கணித்து நீங்கள் பாட்டுக்கு போய் கொண்டிருக்க முடியாது. ஏனென்றால் லூக்கா 7ஆம் அதிகாரத்துல யூதர்களுடைய மூப்பர் போய் உம்முடைய அற்புதத்துக்கு அவன் தகுதியாம். நம்ம எல்லாம் சொல்றோம், நான் ஒன்றும் தகுதி இல்லை, தகுதி இல்லை அப்படி சொல்றவங்கெல்லாம் காணிக்கப்படாத ஆளுங்க போட்டிருக்கு. நீ காணிக்க கொடுத்து அவன் பெரிய காணிக்கை எப்படி அவன் டெம்பிளே கட்டினான்னு, உங்க சர்ச்சில் மெம்பரு ஒரு ஆளே சர்ச்சு கட்டினா அவருக்கு பெரிய விசுவாசம். அதனால அவனுக்கு நான் வீட்டுக்கு வரேன் ஜெபம் பண்றேன்னு சொல்றாரு. இந்த அம்மாவுக்கு வீட்டுக்கும் வரல, ஜெபம் பண்றேன்னு சொல்ல, கடைசியா அந்த விசுவாசத்தை கண்டு, விசுவாசம் எல்லாரையும் மாற்றும், எல்லாவற்றையும் மாற்றும். தேவனையே மாற்றுவது விசுவாசம்தான். ஜெபம் பண்ணும்போது இவைகளை கேட்டுக்கொள்வீர்களா, பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள், அப்பொழுது அது உங்களுக்கு உண்டாகும். ஆகையால் இந்த எக்ஸ்ட்ரீம் ஃபெய்த்தில் நான் சொல்லுகிற முக்கியமான காரணம் என்னவென்றால், எதுக்கும் பயப்படாதீங்க, எதுக்கும் பயப்படாதீங்க. நான் 1970 அமெரிக்காவுக்கு வந்தேன். முதல் முதல் அமெரிக்காவுக்கு. பின்பு 1980 முதல் முதல் இந்தியாவுக்கு திரும்புகிறேன். அப்பொழுது நான் வந்த பொழுது நியூயார்க்கிலேருந்து யூரோப் போகிற ஏரோப்ளேன் திடீர்னு ஆடி அப்படியே இறங்குச்சு. எல்லாம் லைட் ஆஃப் பண்ணி பைலட் சொல்லுகிறான், ஏதோ நமக்கு ஒரு மிஸ்ஸிங் லிங்க் இருக்குது, என்ன ப்ராப்ளம் தெரியல அப்படின்னு சொல்லி, மிஸ்ஸிங் லிங்க் இருக்குது, ஏன் இதை இப்படி முயற்சி செய்து கொண்டிருக்கிறா, ஏன் கஷ்டப்படுறா அப்படின்னு யோசிக்கும் போது, இந்த மிஸ்ஸிங் லிங்க்கு நீ தேவனோட கனெக்ட் பண்ணல, உன்னுடைய காணிக்கை தேவனோட கனெக்ட் பண்ணுது. அப்போ ஏர்பிளேன் போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு இறங்குச்சு. டக்குன்னு இறங்குனோடனே எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிட்டார் பைலட்டு. அவர் சொல்றாரு, something wrong, just hold on to your seat அப்படின்றாரு. அப்போ நான் லைட்டை ஆன் பண்ணி என் ஒரு லைட் மாத்திரம் இந்த ஏரோப்ளேன் கீழே போகாது அப்படின்னு சத்தமாக கத்தினேன். கத்தினோன்னு எல்லாம் முடி திரும்பி பார்த்தாங்க. ஒரு ஆள் பின்னால் இருந்து என் முதுகை தட்டி, நான் கூட அதே மாதிரி தான் விசுவாசிக்கிறேன், லைட் ஆஃப் பண்ணா உன் சத்தமே காணாமைப்பான்னு. நீங்க வெற்றியா இருந்தா எல்லாம் சேர்ந்துக்குவாங்க, நீங்க இங்க சோதனையில் இருக்கும் தூரம் போயிடுவாங்க. சோதனையிலேருந்து வெற்றி ஆனோன்னு நான் கூட உனக்கு ஜெபம் பண்ணணுவாங்களே, அந்த மாதிரி அப்படி ஒரு ஆள் சொன்னார். அதன் பின்பு ஸ்டெடி ஆனோன்னு மேலே போனோன்னு அந்த ஏர் ஹோஸ்டஸ் க்ரூ மெம்பர் அந்த லேடி முட்டி போட்டு, நீ தேவ மனுஷன் விசுவாசம் இருந்து காண்கிறேன், இப்படியெல்லாம் பயந்து கொண்டு இருக்கும்போது நீ எவ்வளோ சத்தமாக இந்த பிளேன் போகாதுன்றிய, எவ்வளோ தைரியம். என் கணவன் முஸ்லீமை கல்யாணம் பண்ணிட்டேன், அவர் சர்ச்சுக்கே வரமாட்டார், கொஞ்சம் ஜெபம் பண்ணேன். நான் என் மனைவியும் கையை பிடித்து ஜெபம் பண்ணோம். அவங்க போய் டெக்ஸஸில் ஒடேசான்ற ஊர்லேருந்து லெட்டர் போடுச்சு, thank you, thank you reverend John Paul, இப்போ என் ஹஸ்பண்டு சர்ச்சுக்கு வராரு. நீங்கள் எக்ஸ்ட்ரீம் ஃபெய்த், எக்ஸ்ட்ரீம் சேலஞ்சில் நீங்கள் ரியாக்ட் பண்ணுறது உங்கள் விசுவாசம் எவ்வளோ அப்படிதான் ரியாக்ஷன். சூழ்நிலை சோதனைக்கு தகுந்த மாதிரி, ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஐயோ அவ்வளோதானா அப்படிலாம் பேசக்கூடாது.
ஐயோ அவ்வளோதானா முடிஞ்சிச்சா? அதெல்லாம் முடிக்காதீங்க. முடியலைன்னா கூட நீங்கள் முடிச்சிடுறீங்களா? அதனால சோதனை வரும்போது அனாவசியமாக இருங்க. எல்லாம் பார்த்து கேலி பண்ணாங்க, இப்படி சிரிச்சுட்டு போங்க. எல்லாம் உங்களை குறை குறை சொல்லி கொண்டாலும் நீங்கள் ஒன்றும் கண்டுக்காதீங்க. ஏனென்றால் அவங்க சொல்றதுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணீங்க. உங்கள் ரியாக்ஷன் தேவ வசனத்துக்கு தான் ரியாக்ஷன். நீங்கள் தேவ வசனத்துக்கு உங்களை மாற்றிக்கொண்டா நீங்கள் எல்லாவற்றையும் மாற்றலாம். ஆமென். உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன சூழ்நிலை, இந்த மாதிரி விசுவாச போதனைகளை நீங்கள் கேளுங்க. இந்த மாதிரி டீச்சிங் கேட்டால் மெய்யான விசுவாசியா இருப்பீங்க. இல்லைன்னா அழுதுகிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு பிரச்சனையை சொல்லிக்கிட்டு ரொம்ப சின்ன பிள்ளைங்க மாதிரி இருப்பீங்க. விசுவாச ஜனங்கள் வளர்ந்த ஜனங்கள், கிருபையின் ஜனங்கள் சின்ன பிள்ளைங்கள். எப்பவுமே அழுவாங்க. பிரச்சனை இருந்தால் போய் ஜெபம் பண்ணுவாங்க. பிரச்சனைக்கு ஜெபம் பண்றது கிருபையின் ஜனங்கள். விசுவாச ஜனங்கள் பிரச்சனை வந்தால் அவங்களே அடக்கிடுவாங்க. மலையை உருட்டுறதும் புயலை உருட்டுறதும் அப்பத்தை பிச்சு கொடுக்கறதும் எல்லாம் அவங்களே பண்ணிடுவாங்க. ஆகையால் நீங்கள் இந்த விசுவாச லெவலில் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் ஃபெய்த்தில் போனீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் சவால் எல்லாம் நீங்கள் தவிர்த்து தேவனுக்கு மகிமை கொடுக்கும் ஒரு சாட்சி இருக்கும். ஆமென். உங்களுக்கு ஜெபம் பண்ணலாமா? ஆமென். ஸோ நான் ஜெபம் பண்ண போகிறேன். உங்களுடைய தேவைகள் எது இருக்கோ வைத்துக் கொள்ளுங்க. உங்கள் தேவைக்காக ஜெபம் பண்ண வேணாம், உங்கள் விசுவாசத்துக்கு தான் ஜெபம் பண்ணுறேன். தேவை உங்கள் விசுவாசம் வந்தால் தேவையெல்லாம் ஓடி போயிடும், பிரச்சனையெல்லாம் ஓடிடும். ஆகையால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது எவைகளை பெற்றுக்கொள்ளுவோம் என்று விசுவாசிங்கள். அழாதீங்க, கண்ணீர் விடாதீங்க. இந்த இந்தியாவில எல்லா ஊழியக்காரும் கண்ணீர் விட சொல்லிக் கொடுப்பாங்க. ஏதோ ஒன்று ரெண்டை தவிர யாரை பார்த்தாலும் அழணும். அழுது ஜெயிச்சாதான் நல்லா ஜெயிச்சாங்க. நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, நீங்கள் விசுவாச வீரர்களாக இருந்தால் உங்களை குறித்த பயம் உங்கள் சத்துருவுக்கு பயந்து ஓடுவாங்க. நீங்க அவங்களுக்கு குறித்த பயம் இல்லை உங்க மேல இருக்க. இந்த மாதிரி பேசுங்க. இதெல்லாம் எல்லாவற்றையும் மாற்றுகிற வார்த்தை உங்க கையில இருக்கு, உங்க வாயில இருக்கு. பேசுங்க. யார் வேண்டாமோ எது வேணாமோ அதை விரட்டி அடிங்க. எது வேணுமோ யார் வேணுமோ அவங்கள எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஸ்தாபிங்க. எந்த தேசமா இருந்தாலும் சரி, அந்த தேசத்தின் ஆளுகை உங்க வாயில இருக்கு. நீங்க பேசுங்க, நீங்க சொல்றதுதான் நடக்கும். ஆமென். நான் ஒரு ஜெபம் பண்ண போறேன். பிதாவே, இந்த அருமையான ஜனங்கள் ஆவலோடு பார்க்குறாங்க. இந்த மாதிரி டிவியும் யூடியூபும் பார்த்து கொண்டே இருந்தால் அவளுடைய விசுவாசமே ஆண்டவரே சொல்ற அளவுக்கு உன் விசுவாசம் பெரிது, இப்பேற்பட்ட விசுவாசை நான் என் ஜனங்கள் மத்தியில கூட பார்க்கலையே அப்படின்னு இயேசு சர்டிபிகேட் கொடுப்பார். உங்கள் விசுவாசத்தை வளர்க்கணும். கிருபையை நீங்க வளர்க்க முடியாது, அது தேவன் கொடுக்கிறது. விசுவாசம் நீங்க தேவனுக்கு காட்டுறது. விசுவாசத்துல வளருங்க, விசுவாசத்தை பேசுங்க, விசுவாச வார்த்தைகளை கேளுங்க, பிரசங்கம் கேளுங்க. கண்ணீர் விடுவார், கண்ணீர் துடைப்பார், கையை பிடிப்பார், இதெல்லாம் விட்டுருங்க. கர்த்தர் உங்களை பாதுகாப்பார், அதுதான் தெரியுமே நமக்கு. அதையே கேட்டுக்கிட்டு ஒரு மாதிரி ஆறுதலாக அப்படி ஒத்தரம் கொடுக்குற மாதிரி அப்படி சுடு தண்ணியை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. சர்ச்சு போனால் இந்த மாதிரி மெசேஜ் இருந்தால் கேளுங்க, இல்லைன்னா வேற எங்கன்னா போய் கேளுங்க. விசுவாச வார்த்தை கேட்டாதான் நீங்கள் ராஜ்யத்தை அடக்குவீங்க, சத்துரு சேனையை விரட்டுவீங்க, சிங்கத்தின் வாயை அடக்குவீங்க, அக்கினியை அவிப்பீங்க. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 30லேருந்து பார்த்தீங்கன்னா விசுவாச ஜனங்கள் செய்கிறது. 35, 33, 35 பார்த்தீங்கன்னா வேறு சிலர் அவங்க எந்த விடுதலையும் சம்மதிக்காம வாளாளர் புண்டார்கள், கல்லடி பட்டார்கள், அலைந்து திரிந்தார்கள் அப்படின்னு. அது கிருபையின் ஜனம். எல்லாம் ஆண்டவர் தான் கொடுக்குறாருன்னு நினச்சிக்கிட்டு ஓடுவாங்க. இவங்க விசுவாச ஜனங்க சத்துருவை ஏற்று நின்று அவங்கள விரட்டுவாங்க. ஓகே, பிதாவை மறுபடியும் ஜெபிக்கிற இந்த ஜனங்கள் கிருபையின் ஜனங்களாக இருக்கிறார்கள். அவர்கள் விசுவாச சந்ததியாக மாறி ஆபிரகாமின் புத்திரர்களாக மாறி உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக அவர்கள் விசுவாசினாலே எல்லாவற்றையும் செய்வார்கள். அவர்கள் விசுவாசினாலே தேவனுக்கு மகிமை கொண்டு வார்கள். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.